உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் ஏற்படுகிறது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கின்றவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் வக் அவர் நல்லபடியாக தான் வந்தார் மீனராசிக்கு. அவரை பெயர்ச்சி அடைந்து நிறைய நற்பலன்கள் எல்லாம் தந்தார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். திடீர்னு வக்கரமாயி, மீனத்துக்குள்ளேயே வக்கரமாயி நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கொடுத்தார். சில ராசிகளுக்கு நன்மையை கூட பண்ணார். இப்போ பழையபடி ஹோம் பேக் என்ன ஆயிட்டாரு? சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். பின்னோக்கி சென்று சரியாகி விடுகிறார். இந்த சனி வக்கர நிவர்த்தியாலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் பிள்ளை செல்வம் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க போன்ற நிறைய விஷயம். இந்த புத்தாண்டு வரும்போது சனி பெயர்ச்சி இல்லாம ஒரு புத்தாண்டா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எனும் ஒரு ஒரு ஆழமான நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. இனி ஒவ்வொரு ராசிக்குமாக பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தருகிறது? சனி மூன்று நாலு கூடியவர், மூன்று நாலு கூடியவர். அவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். சூப்பர். அவர் வக்கரம் பெற்ற பொழுது மிகப்பெரிய ஆபத்துகளை நீங்கள் சந்தித்தீர்கள். என்ன ஆபத்து? நான்கு கூடியவன் ஐந்தாம் இடத்தில் வக்கரம் பெற்றால் நற்பெயர் கெடுகிறது. நீங்க யார் கூட தான் அப்படி போன்ல பேசிட்டு இருக்கீங்கன்னே கேட்பாங்க. நீங்க யார் கூட தான் என்னன்னே தெரியல. ஏன்னா நைட் ஆனா உங்க போன் எங்கேஜ் ஆயிருது, ஆன்லைன்லயே காட்டிக்கிட்டே இருக்கு, அந்த பச்சை கலர் இது வந்து பிளிங்க் ஆயிட்டே இருக்கு. ஆனா நீங்க யார்கிட்ட பேசுறீங்கன்னு தெரியல. மூன்று நான்கு கூடியவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறான், நல்ல விஷயம்தான். ஆனா அவன் வக்கரம் பெற்றுட்டானே, அதனால அது கெட்டு போயிருக்கும். தேவையில்லாத அவப்பெயர்கள், கெட்ட பேரு, பக்கத்து வீட்டுக்காரன் கூட சண்டை, அது என்னன்னு தெரியல. நான் போறேன்னா ஒரு சண்டை வந்துடுது சார். நான் இயல்பாக தான் பேசுறேன், ஆனா அவங்க அதை நெகட்டிவா எடுத்துக்கிட்டு நம்ம கிட்ட வம்பிழுத்து விட்டுறாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ இப்போ மூன்று நாலு கூடியவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது இதெல்லாம் ஏற்படுகிறது. அப்போ ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது அந்த கெட்ட பேர் மாறுகிறது. உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் என்பது உருவாகிறது. எல்லா இடத்துலையும் வேலை பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாட்டுக்கு என் பொழப்ப பார்க்குறேன். நான்காம் இடத்துல ஐந்தாம் இடத்துல குரு பகவான், இது உங்களுக்கு சனி பகவான் வரும் பொழுது அது குருவினுடைய வீடாக இருப்பதால் கம்ஃபர்ட் ஜோன் வருகிறது. பழைய சண்டையில போடா போனா போதும் விடு, நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செய்யலாம் எண்ணங்கள் வருகிறது. மூன்று நாலு கூடிய ஐந்தாம் இடத்திலே இருக்கும் பொழுது இது போன்ற பிரம்மாண்டமான எண்ணங்கள் எல்லாம் வருகிறது. அது ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் வருகின்ற போது குழந்தை பிராப்திக்கான வழிகள் கிடைக்கிறது. எங்க போனாலும் எனக்கு குழந்தை மட்டும் வரமாட்டேங்குது சார். ஐவிஎஃப் பண்ணிட்டேன், ஐயுஐ பண்ணிட்டேன், போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, ஏறாத வைத்தியசாலையில் சித்த மருந்து வரைக்கும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கலை. கவலையப்படாதீங்க, சனி பகவானுடைய அருளாலே குழந்தை கறந்து பிறந்துரும். ஐந்தாம் இடத்திலே இந்த சனி பகவான் சொத்துக்களை தருகிறார். நிறைய சொத்து தரார். சொத்துக்கள் என்னென்னலாம் நீங்க சொத்து பண்றீங்களோ, சொத்து விஷயத்துல பிரச்சனையோ அதெல்லாம் சரி பண்ணி தரார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று பொருள். இந்த ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல என்ன பிரச்சனையோ அதை சரி பண்ணி தரார். ஐந்தாம் இடத்தை சனி பகவான் என்ன பண்ணுகிறார், அது இல்லாம வேற என்னெல்லாம் ஆக்டிவிட்டி பண்றாருன்னா, ஐந்தாம் இடத்தை சனி பகவான் உங்களுக்கு வந்து உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களை அதெல்லாம் சரி பண்ணி தரார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் இருந்தா அவங்க கடவுளுடைய குலதெய்வ சாபம் போன்றவை இருந்தால் குலதெய்வ கோயிலுக்கு போறது, தெய்வ அனுகிரகத்தை உண்டு பண்ணி தரார். இது வரைக்கும் எங்க வீட்டுல நல்லதே நடக்கல சார், என்னன்னே தெரில, குலதெய்வத்தோட அருள் கிடைக்குமான்னு தெரில, இப்போ எடுத்த காரியம் எல்லாமே தோல்வியாவே இருக்கு. கவலைப்படாதீங்க, குரு பகவான் சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது அதெல்லாம் மாறிவிடும். அடுத்ததாக இந்த ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பந்தயத்தில் வெற்றி பெற வைக்கிறார். நீங்க என்ன விஷயம் பண்ணாலும் அந்த பந்தயத்தில் ஜெயிப்ப பாக்குறியா, உன் முன்னாடி நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாக்குறியா போன்ற விஷயங்கள் எல்லாம் உண்டு பண்ணுகிறார். இந்த ஐந்திலிருந்து சனி பகவான் ஏழை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது என்ன? கலத்தரஸ்தானம். ஏழாம் இடம் என்பது என்ன? வெளிநாட்டு பயணம். இது எல்லாத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அதே மாதிரி ஐந்தில் இருந்து ஏழாம் ப அப்போ நீங்க இல்லற வாழ்க்கையில நீங்களும் உங்க ஒய்ஃபும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, இந்த சண்டையெல்லாம் சரியாயிடும். நீங்க ரெண்டு பேரும் இணைந்து வாழ்வதற்கான வழிகள் எல்லாம் உருவாகும். அடுத்து ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்றாம் இடம் லாபத்தை பார்த்து விடுகிறார். லாபத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது லாபம் அதிகரிக்கிறது. நீங்க என்ன விஷயம் பண்ண லாபம் அதிகரிக்கிறது. அடுத்து இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக ரெண்டை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கையிலே தனப்பிராப்தி என்பது ஏற்படுகிறது, பணவரவு. ஸோ பணவரவு என்பது ஏற்படுகிறது. ஆக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்கள் வாழ்க்கையிலே தடைப்பட்ட பணங்களை தரு. ஏன்னா ரெண்டு கூடிய குரு எட்டுல மறைஞ்சிருக்காரு. ஸோ அதை காம்பன்சேட் பண்றாரு இந்த சனி பகவான், அதை காம்பன்சேட் பண்றாரு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது மணி ஃப்ளோ கொடுக்குறார், பண வரவை தருகிறார், இதெல்லாம் பண்றார். அதே நேரத்தில் இந்த சனி பகவான் என்ன பண்றார், ஐந்தாம் இடத்தில் அமர்ந்தவர் ஐந்தாம் இடத்தில் இருந்து உங்களுடைய பத்தாம் பார்வையாக ரெண்டை பார்க்கும்போது படிப்பை தரார். இப்போ நீட் மாதிரியான தேர்வுகள் இருந்தால் அந்த நுழைவுத் தேர்வுகளில் வெற்றியை தருகிறார். நிறைய விஷயங்களை தரார். சனி தரும் அற்புத பலன்கள்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய பலன்களை சனி பகவான் தரப்போகிறார். முக்கியமான ஒரு பிரதானமான ஒரு விஷயமே நற்பெயர் கெடுவதை காப்பாற்றுனது தான். மூன்று நாலு கூடிய சனி ஐந்தாம் இடத்தில் இருந்து அது வக்ர நிவர்த்தி பெற்றதுதான் இதுல இருக்கிற பெரிய விஷயமே. அதுதான் அதை செய்து விடுகிறார். அதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான விஷயமே. ஸோ விருச்சிகராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி புதிய வாழ்வை கொண்டு வந்து தரப்போகிறது. ஸோ இது இந்த இந்த வக்ர நிவர்த்தி எத்தனை நாளைக்கு சொல்லும்? உங்களுக்கு அடுத்த வருடம் ஃபுல்லாகவே வரும். அடுத்த வருடம் ஃபுல்லாகவே இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது டிராவல் ஆகும், உங்க கூடவே டிராவல் ஆகும். சனியுடைய வக்ர நிவர்த்தி இதுக்கப்புறம் இந்த சனி திரும்பவும் வந்து உங்களுக்கு பிரச்சனை பண்ண மாட்டார். இப்போ வந்தார், பலன்களை அள்ளி தந்தார் மேக்கப்புறம் ஜூன் ஜூலைல வக்கரமானவர் இப்போதான் நிவர்த்தி அடைஞ்சிருக்கார்.
இந்த ஆள் ஏன் வக்கரம் ஆனாருன்னு தெரில, இவர் ஏன் வக்கர நிவர்த்தியானாருன்னு தெரில. ஆனால் இதுக்கு மேலே பணம் வருமா? வரும். இதுக்கு மேலேயாவது என் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா? நடக்கும். அவ்வளோதான் நமக்கு தேவை. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அமோகமான பலன்களை தரப்போகிறது. நண்பர்களே, உலக உலகத்துல இந்த கிரகங்கள்லேயே ரொம்ப சுப கிரகமாக குருவை நாம் கருதுறோம். குரு வந்தால் நம்ம வாழ்க்கையில கல்யாணம் ஆகிடும், குரு வந்தால் குழந்தை பிறந்துரும், குரு தான் வாழ்க்கையில எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா? எதுவுமே குரு பலம் வந்தாச்சா பாருங்க அப்படிம்போம். ஆனால் அந்த குருவுக்கு சற்றும் சளைத்ததல்ல சனியினுடைய பயிற்சி. இது நிறைய பேருக்கு தெரியாது. சனி பகவான் மட்டும்தான் கமிட்டடா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று சொன்னா செய்வார். ஃபார் எக்ஸாம்பிள், அதனாலதான் என்னோட ஃபேவரட் டைலாக சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கமிட்டடா இருப்பார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணார், I tried my level best. ஆக்சுவலாக நான் வந்து என்ன பண்ணாலும் என்னால் முடிஞ்சதை செஞ்சு பார்த்துட்டேன், பட் நடக்கலை, இந்த மாதிரிலாம் சொல்லி விட்டுருவார். ஆனால் சனி கோ கோர்ட்டில் அந்த வார்த்தைகளே கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான், சொன்ன செய்வார். அதுதான் அதுல இருக்க நல்ல விஷயம். இருந்தாலும் சனினா ஒரு பயம். காரணம், ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ எது வந்தாலும் நம்ம வாழ்க்கையை தடை பண்ணுதே, நம்ம வாழ்க்கையில் ஒரு த ஒரு தடசத்தை கொடுக்குதே போன்ற எண்ணங்கள் எல்லாம் ஏன் வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சனி பகவானை பற்றி நமக்கு இருக்கிற பயம். உண்மையிலே சனி உங்களை பெருசாலாம் ஒன்றும் பண்ணவே பண்ணாது. நிறைய பேரை கேட்டிங்கன்னா ஏழரை சனி பீரியடில் தான் அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. ஏழரை சனி பீரியடில் தான் எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க, வாழ்க்கையில வேகமாக ஓடுவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு சோதனைகள் வரும்பொழுது தான் அது சாதனையாக செய்யணுங்கிற எண்ணமே வரும் மனிதர்களுக்கு. சோதனையே வராத வாழ்க்கையில ஓட்டமே இருக்காது. இந்த ஓட்டம் எங்கேருந்து வருது அப்படின்னா ப்ரெஷர் வரும்போது தான் வரும். இப்போ பன்னிரெண்டாம் இடம் இந்த சனி பகவான் வக்கரமாகும் போது நிறைய பேர் வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. தெரியாம எக்குத்தப்பா மாட்டிக்கிட்டோமே, போய் தெரியாம யானை வாயில மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள்லாம் சொல்லனாத துன்மை துன்பம். முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்கள்லாம் ஏழுல போய் சனி வக்கரமாய் கல்யாணம் ஆகலை, இப்படி நிறைய ராசிக்காரங்க ஒரு ஒரு பிரச்சனையில மாட்டினாங்க. மீனராசிக்காரங்களாம் ஒரு அடிக்ஷனுக்குள்ளேயே போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க பணமே இல்லை. ஒவ்வொரு ராசிக்காரங்களை கேளுங்க, ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்க ராசிக்கும் உங்களை படாத பாடுபடுத்தியது உண்மைதான். ஆனால் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்ததால் நீங்க ஹோம் பேக் டு நார்மல். கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இப்போ திரும்ப நார்மல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சுக்க வேண்டியதுதான். You came back to normal life. புயல் திரும்பியது, அமை புயல் முடிந்தது, அமைதி திரும்பியதுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த கதை. அமைதி வாழ்க்கை மீண்டும் திரும்புகிறது. சனி பகவானுடைய இந்த வக்கர நிவர்த்தியை முன்னிட்டு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். மீண்டும் சனியோட டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். கொஞ்ச நாளாக ரொம்ப டென்ஷன் சனியாக இருந்தார், இப்போ நார்மல் சனி ஆயிட்டாரு. அவர் நல்ல காலத்திலேயே நிறைய செய்வார், இப்போ நார்மல் சனியானா மட்டும் என்ன அப்பொழுது இப்போ நான் பட் அந்த மோடுக்கு இந்த மோடு பரவாயில்லையா? அப்பானாலே பயம்தான். அப்பா அக்ரஸிவ் மோடில் இருக்கும்போது ரொம்ப டெரர், இப்போ நார்மல் மோடுக்கு இருக்கார். அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த மாதிரி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிறைய நன்மைகளை தருகிறது. சனி பகவான் கோர்ட்டில் எதுக்குமே நேரடி தண்டனைகள் தான், இன்டைரக்ட் தண்டனைலாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக வேலை பிடிங்கிறவர், ஸ்ட்ரெயிட்டாக காதில் பிரித்து வச்சிருவார், ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே ஸ்ட்ரெயிட் தண்டனைகள் தான்.
அவ்வகையில் இந்த நம்ம கூடவே பத்து வருஷமா நம்ம கூடவே இருந்திருப்பாங்க, யார் துரோகின்னு தெரியாது. சனி பகவான் வந்து பத்து நாள்ல தூக்கி வெளியே போட்டுருவார், இவன் தான் துரோகின்னு. பத்து வருஷமா பிஸ்னஸ் உங்களுக்கு நடத்த தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. சனி பகவான் வந்து பத்து நாள்ல பிஸ்னஸை தூக்கி மேலே வச்சிருவார், உச்சத்துல வச்சிருவார். அவருக்கு தெரியும் எங்க தட்டினா எங்க வலிக்கும்னு. அதெல்லாம் சனி பகவானோட தனித்திறமைகள். ஆகையினாலே இந்த சனி பகவானோட வக்கர நிவர்த்தி தொடங்கி இந்த புத்தாண்டும் உங்களுக்கு சூப்பராக பிறக்க போது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இணைந்ததில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.